மே தினத்தை ஒட்டி திருச்சியில் சிலம்பம் போட்டியில் உலக சாதனை படைத்த சிலம்ப வீரர் வீராங்கனைகள். ஏப்ரல் மாதம் முடிந்த நிலையில் இன்று முதல் மே மாதம் துவங்குகிறது. இந்த மாதம் கோடை வெயில் கொளுத்தும் மாதம் என்பதையும் தாண்டி மாதத்தின் முதல் நாளே பலருக்கும் விடுமுறை தினமாக இருக்கிறது. ஏனென்றால் மே ஒன்றாம் தேதி மே தினமாக கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் மே ஒன்று அன்று தொழிலாளர் தினத்தை நாம் கொண்டாடுகிறோம். இது மே தினம் அல்லது சர்வதேச தொழிலாளர் தினம் என்றும் அழைக்கப்படுகிறது. தொழிலாளர்கள் மற்றும் தொழிலாளர் இயக்கத்தின் பங்களிப்புகள் இந்த நாளில் நினைவு கூறப்படுகிறது. வியர்வை உழைப்பை மூலதனமாக கொண்டு நாட்டின் வளர்ச்சிக்கும் தங்களை சார்ந்துள்ள குடும்பத்தினர் நலத்திற்காகவும் அரும்பாடுபட்டு உழைக்கும் தொழிலாளர்கள் வர்க்கத்தை கௌரவிக்கும் விதமாகவும், நாட்டில் அதிகரித்து வரும் பெண் குழந்தைகள் சிறுவர்கள் மீதான வன்கொடுமைகளை தடுக்கவும், பெண் குழந்தைகள் மட்டுமின்றி குழந்தைகள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என வலியுறுத்தி, மேலும் அன்பு கொண்டு அரவணைத்து பாதுகாக்கும் பெற்றோர்களை போற்ற வேண்டும், பெற்றோர்களிடம் அன்பு செலுத்த வேண்டும் என்பதனை வலியுறுத்தும் விதமாக இன்றைய தினம் திருச்சியில் சிலம்ப வீரர் வீராங்கனைகள் அறுநூறுக்கும் மேற்பட்டோர் ஒரே இடத்தில் பங்கேற்று சிலம்பம் சுற்றி உலக சாதனை நிகழ்த்தினர். உலக சிலம்ப இளையோர் சம்மேளனத்தின் சார்பில் திருச்சி கல்லுக்குழி ரயில்வே மைதானத்தில் காலை ஆறு மணி முதல் தொடங்கி ஒன்பது முப்பது மணி வரையிலும் மூன்று மணி நேரம் முப்பது நிமிடம் இடைவிடாது பல்வேறு சிலம்ப கூடத்தில் சிலம்பம் பயிற்சி பெற்று வரும் அறுநூத்தி இருபது சிலம்ப மாணவ மாணவிகள் ஒன்றிணைந்து சிலம்பம் சுற்றி புதிய உலக சாதனையினை நிகழ்த்தினர். சாதனை புத்தக பார்வையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் முக்கிய பிரமுகர்கள் முன்னிலையில் நிகழ்த்தப்பட்ட இந்த சாதனை நிகழ்வானது கிட்ஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெறுகிறது என தெரிவித்தார்கள். இத்தகவலை நமது செய்தியாளர் ஜூடு திருச்சியிலிருந்து தெரிவித்துள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சுகிதா. நான் Saint Joseph Anglo Indian Girl Higher Secondary ஸ்கூலில் படிக்கிறேன். நான் வந்து சிலம்பத்தில் நிறையா அச்சீவ் பண்ணியிருக்கேன். நான் வந்து அறுபது கோல்டு, முப்பது சில்வர், பத்து பிரான்ஸ் இது மாதிரி நிறையா வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து மே ஒன் உழைப்பாளர்கள் தினம். இன்றைக்கி வந்து Guinness Book of World Record வந்து கனடாவிலேருந்து இன்றைக்கி மூணு மணி நேரம் மூன்றரை மணி நேரம் சிலம்பம் சுற்றுற ஆறுநூறுக்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸு இன்றைக்கி உழைப்பாளர் த- தினனால இது வந்து நிறைய பேருக்கு மோட்டிவேஷனாகவும் இருக்கும், சந்தோஷமாகவும் இருக்கும்.